எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான்.
விஜயநகர பேரரசு மன்னர்கள் காலகட்டத்தில் நம்ம பழனி முருகன் கோயில் கருவறைக்குள்ள பண்டாரங்களால் ஓதப்பட்ட தமிழை வெளியேற்றிட்டு அங்கே சமஸ்கிருதத்தையும் அதை ஓதுவதற்கு பார்ப்பனர்களையும் கொண்டு வந்தாங்க. சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் மீது குற்றம் சாட்டு வைக்கிற திருமாவளவன் அவர்கள் எதுக்காக அந்த இடத்துல விஜயநகர பேரரசு மன்னர்களை மென்ஷன் பண்ணாமல் தவிர்த்துட்டாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு நம்ம அடுத்த இதுக்கு போவோம். இப்போ பார்ப்பனியத்தோட கோட்பாடு சூத்திரர்களுக்கு கல்வி உரிமை கிடையாது, பார்ப்பனர்கள் சொல்றதை தான் அரசு கேட்கணும். இப்போ இதுக்கு எதிராக ஒரு பாண்டிய மன்னன் புறநானூற்றுல ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்கான். வேற்றுமை நிறைந்த நாற்பாலில் கீழ்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. அதே மாதிரி அறிவுடையான் ஆறு அரசும் செல்லும். நீ அறிவுடையவனாக இருந்தா நீ சொல்றத அரசு கேட்கும், நீ சொல்றபடிதான் என் அரசு நடக்கும், நீ கீழ் சாதியா மேல் சாதியான்னு பார்க்காது, அதனால கற்றல் நன்றே, எப்படியாவது கல்வியை கத்துக்க அப்படின்னு ஒரு அரசன் பாடுறான், ஒரு பாண்டிய மன்னன் பாடுறான். இப்போ ஒரு சாதாரண புலவன் வந்து ஒரு மன்னனுக்கான இலக்கணம் இப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டை பாடி வச்சிருந்தானா, சரி ஒரு புலவர் பாடியிருக்காரு, இதை இதுபடி மன்னர் நடந்தாரா நடக்கலையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல பாண்டிய மன்னனே இந்த பாட்டு பாடுறான். அவன் அந்த பாட்டை பாடினது மட்டும் இல்லாமல் அதன்படி நடந்தனால தான் அவனுக்கு பேரு ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். இப்போ இந்த இடத்துல இந்த பாண்டிய மன்னன், ஆரிய படை கடந்த பாண்டிய மன்னன் எந்த இடத்துல பார்ப்பன மயக்கத்துல பார்ப்பனியர்களுக்கு அடிவருடியாக இருந்தாரு? அதே மாதிரி ராஜராஜ சோழனும் பார்ப்பன அடிமையா இருந்தாரா அப்படின்னா, அவர் பார்ப்பன அடிமையா இருந்திருக்கும் பட்சத்துல காந்தலூர் சாலை போரை நடத்தியிருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் நடத்தின காந்தலூர் சாலை போர் பார்ப்பனர்களுக்கு எதிரான போர். அவர் பார்ப்பன அடிமையா இருந்திருந்தார்னா தில்லை தீட்சிதர்கள்ட்ட இருந்து திருவாசகத்தையும் தேவாரத்தையும் மீட்டு எடுத்திருக்க மாட்டாரு. இந்த புத்தகம் ராஜராஜ சோழனின் காந்தலூர் சாலை போர், இந்த புத்தகத்துல பக்கம் எழுவத்தி மூணாவதுல ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, நான் அதை அப்படியே உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன்.
ஆதித்ய கரிகாலனை பார்ப்பனர்கள் கொன்றதன் காரணத்தினாலோ ராஜராஜ சோழன் தம் நாட்டில் வேதங்கள் ஒலிப்பதற்கு பதிலாக திருமுறை ஒலிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் தந்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இப்ப மன்னர்கள்ல பார்ப்பன அடிமைகள் இருந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. சேர சோழ பாண்டிய மன்னர்கள்ல பார்ப்பன அடிமைகள் இருந்திருக்கலாம். ஆனா ராஜராஜ சோழன் பார்ப்பன அடிமையா இருந்தாரா? அதுக்கான தரவுகள் இருக்கா? அதே மாதிரி எல்லா பாண்டிய மன்னர்களும் பார்ப்பன அடிமையா இருந்தார்களா? அதற்கான தரவுகள் இருக்கா? ஏன்னா ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் பார்ப்பனியத்துக்கு எதிரான கரு கருத்தை தன்னோட பாட்டுல பதிவு பண்ணியிருக்காருல. நீங்க எல்லா மன்னர்களையும் ஒரே அளவீட்டுல வச்சு பார்க்கறது தப்புல. அதுவும் மன்னராட்சி காலத்துல அப்படிதான் இருக்கும். இப்ப மன்னராட்சி காலத்துல சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வேற்றுமைகள் இருக்க தான் செய்யும். அதனாலதான் நம்ம மன்னராட்சி வேணாம் மக்களாட்சி வேண்டும் அப்படின்னு கேட்கிறோம். ஆனா அந்த மன்னராட்சி காலத்துல கூட ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒரு மன்னன், நீ படிச்சிட்டினா சாதி இருக்காதுடா, அது உண்மையோ பொய்யோங்கிறத தாண்டி நீ படிச்சிட்டினா சாதி பார்க்க மாட்டாங்கடா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு இருக்குல்ல. அதுக்கு காரணம் அந்த சூழல் தானே, அந்த தமிழ் சூழல் தானே. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா மன்னர்களையும் ஒரே அளவுகோலில் பார்க்கக்கூடாதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தோழர் திருமாவளவன் அவர்கள் ராஜராஜன் ராஜேந்திரன் இது ரெண்டும் தமிழ் பேரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது ரெண்டும் தமிழ் பேர் தானோ அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புற அளவுக்கு ஒரு விஷயத்தை பேராசிரியர் கா நெடுஞ்செழியன் இந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் அடுத்த வீடியோ பண்றேன். நன்றி.